என்ன கோமதி அக்கா, பவி ஃபோன் பண்ணாளா? சும்மா இருக்கலாமா? வாடி, என்னடி ஆளே காணோம், சும்மா இருக்காடி. காலைல தான் ஃபோன் பண்ணா. என்ன சாப்பாடு தான் சரியில்லையா, சும்மாவே ஒழுங்காக சாப்பிட மாட்டா. நல்லா வக்கனையை செஞ்சு கொடுத்தாலே சாப்பிட மாட்டா. இங்கே நல்லாவே இல்லை, என்னென்னு சாப்பிட்றதுக்குள்ள தெரியல. இங்கே நல்லா செஞ்சு கொடுத்தாலே ஆயிரத்தெட்டு நொட்டை சொல்லுங்க. பாவம் பிள்ளைய கஷ்டப்படுது, அதை நினச்சாதே கஷ்டமாக இருக்குது. வேணாண்டி, இங்கேயே ஏதாச்சும் ஒரு வேலையை பாருடி, அம்மா கூடவே இருந்துக்கிட்டுனா கேட்குறாள். படித்த படிப்புக்கு அங்கிட்டு போனால் தான்மா வேலை இருக்குது, இங்கே என்னம்மா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. சரி நம்ம என்ன பண்ணுறது, படிக்க வச்சுட்டு சும்மா வீட்டிலேயே வச்சுக்க முடியுமா? அதையும் அனுப்பிச்சிட்டேன்டி. சரி விடுக்கா, நாலு இடத்துக்கு போனால் தானே பிள்ளைகளுக்கு விவரம் தெரியும். வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டா என்ன ஒன்றுமே தெரியாது. அப்புறம் நம்மளை மாதிரி ஒன்றும் தெரியாத பிள்ளைகள தான் இருக்குங்க. அதுவும் நாலு இடத்துக்கு போயிட்டு வரட்டுமே. உனக்கு என்ன தனியாக இருக்க ஒரு மாதிரி இருக்கா? பழுதைக்கும் வேலைக்கு போயிட்டு அப்புறம் அங்கிட்டு வந்துரு, வேலை ஏதாச்சும் பார்த்து முடிச்சுட்டு வந்தீங்கன்னா கதை பேசிட்டு அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் வரலாம். அப்புறம் நாடகத்தை பார்த்தீங்கன்னா பொழுது போகிறதே உனக்கு தெரியாது. நான் எங்கிட்ட எங்கிட்ட கதை பேச வர, எனக்கு வீட்டு வேலை பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டு வரவே நேரம் கரெக்டாக இருக்குது. ஒரு ஆளுக்காக இருந்தாலும் சோறாக்கி சாப்பிட்ணும் இல்லை, பாத்திரம் கழுவணும் எல்லாம் இருக்குல்லடி. ஒன்று ஒன்று சொல்லாந்தாக்கா வந்தேன். நான் சொல்லியிருந்தேன்ல, நல்ல குடும்பம் நல்ல பையனாக இருக்காங்க, நம்ம பொண்ணை கேட்குறாங்க, நம்ம பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்கு கேட்குறான்னு சொன்னல. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்து செஞ்சுக்கலாம். ஒரு வருஷம் ஆயிரும், ஆறு மாதம்னு சொன்னால் ஒரு வருஷம் ஆயிரும், அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க. ஒரு வருஷம் கழித்து செஞ்சால் உனக்கு ஓகே தானே? ஒரு வருஷம் கழித்து செஞ்சால் ஓகே தாண்டி. ஜாதகம்லாம் பார்த்து எல்லாம் செட் ஆனால் தானடி. இன்னும் ஜாதக ஜெராக்ஸ் கொடுத்தியே, எல்லா பொருத்தமும் கரெக்டாக இருக்கான். போட்டால் பார்த்தா அவங்களுக்கு குடும்பத்துக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்ம பொண்ணை கட்டணும்னு நிற்கிறாங்க. பையனே இப்போ வேணாம் வேணாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கான். அதையும் ஒரு வருஷம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி, ஒரு வருஷம் கழிச்சுன்னா ஓகேடி, அப்புறம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிடலாம். இப்போ தானே வேலைக்கு போகிறா, கொஞ்சம் நாள் ஆகட்டும்டி. சரி, பிள்ளைக்கு காசு இது வேணும்னா போட்டு விடு, இப்போ தானே வேலைக்கு போயிருக்கு, சம்பளமும் போட்டிருக்க மாட்டாங்க, லேட்டாக தானே போடுவா, ஒரு மாதம் கழிச்சு தானே கொடுப்பாங்க. சாப்பாட்டு செலவுக்கு வேணும். அப்புறம் பிள்ளையெல்லாம் வெளியில் போச்சுங்கன்னா பிள்ளை கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கும், நீ போட்டு விட்ரு. இல்லடி, போகும்போது எக்ஸ்ட்ரா தான் கொடுத்து விட்டேன். அப்புறம் சிவா வேறு என்ன ரெண்டு மூணு நாளில் போயிடுவேன், அவனுக்கு போயிடல தாண்டி கொடுத்து விட்றேன்னு அவன் பார்த்துப்பாண்டி, அவன் இருக்க தைரியத்தில் தான் அனுப்புனேனா. அப்படியாக்கா, எல்லாரும் ஒன்றா தானா? ஆமாடி, சிவா பவி அப்புறம் பவி ஃப்ரெண்டு அவங்க அண்ணன் தான் வேலை ரெடி பண்ணி கொடுத்தாப்புலையா. அவங்க நாலு பேரும் தாண்டி. அந்த நம்பிக்கையில் தாண்டி அனுப்பிச்சி வச்சு நம்ம பிள்ளைய இருக்குங்க, தனியாக அனுப்ப முடியுமாடி பொம்பளை பிள்ளைய? ஆமாக்கா ஆமாக்கா, அதுவும் சரிதாக்கா, காலம் கெட்டு போய் கிடக்கு. சரிக்கா, இதை சொல்லிட்டு போகலான்னு தான் காலையில வந்து நீ வேலைக்கு கிளம்பிருப்பியே. ஆமாடி, வீட்டில் உட்காந்து நம்ம என்ன வீட்டில் உட்காந்து கால் நீட்டிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம என்ன சேர்த்து வச்சுருக்கோமா? நீ வேறு எதுக்குடி, நம்ம போய் உழைச்சாதே நம்ம சாப்பிட்லாம். எல்லார் கதையும் அப்படி தானக்கா இருக்குது. நம்ம என்ன உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பாட்டங்க சேர்த்து வச்சுருக்காங்களா, இல்லை நம்ம தான் சேர்த்து வச்சுருக்கோமா? ஒன்றும் இல்லை. காற்று கூட அடிக்குதேக்கா, அதெல்லாம் நமக்கு அடிக்குது, அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணுக்கா. நம்ம தான் நமக்கு இனிமேல் தான் அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. போவி அங்கிட்டு.
ஹலோ மேடம், காலையிலேருந்து ஆளையே காணோம். எங்கே மேடம் போனீங்க? இன்னைக்கு ஆஃபீஸ் வந்தீங்களா வரலையா?
இல்லையே, நான் ஆஃபீஸ் வந்தேனே.
ஓ அப்படியா? காலையிலேருந்து பார்க்கவே இல்லை. பிரீத்தியை கூட பார்த்தேன், உன்னை பார்க்கவே இல்லை. நேற்று பூரா என்னை காண காணோன்னு கேட்டியா? எல்லார்ட்டையும் கேட்டதுக்கு நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே சொல்லியிருப்பேனே.
இல்லை, எப்பெல்லாம் இல்லையே, நீங்கள் காணும்னு எல்லாத்தையும் நான் கேட்கலையே. கேஷுவலாக காணுமேன்னு பார்த்தேன், அவ்வளோதான். நீங்கள் காணும், நான் ஏன் தேட போகிறேன்? தேடணும்னு எனக்கு என்ன ஆசையா?
இல்லை, என்னமோ எல்லார்ட்டையும் கேட்டியா, நேற்று பூரா அப்செட்டாக இருந்தியா, அந்த மாதிரி கேள்விப்பட்டேன். அதே உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன்.
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் ஒன்றும் உங்களை தேடல. நீங்கள் வந்தால் எனக்கு என்ன, வரலைன்னா எனக்கு என்ன?
சரி, அப்பயும் இங்கே வந்து இருக்க தனியாக உன் ஃப்ரெண்டையும் காணோம்.
இல்லை, அவள் படுத்திருக்கா, நான் வந்துட்டேன் இங்கிட்ட சும்மா போர் அடிக்குதேன்னு வந்தேன். ஏன் இப்போ உங்களுக்கு அதனால ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லை செல்லம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையிலேருந்து உன்னை பார்க்கலையா, நேற்று வேற ஒன்று சொல்லாமல் போயிட்டேன்னா ரொம்ப மிஸ் பண்ணி நீனும் இந்த மாதிரி மிஸ் பண்ணியிருப்பியோன்னு நினச்சி பார்த்தா நீ ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்ட. அதையும் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
அவ்வளோதானா?
இன்னும் நிறையா இருக்குது செல்லம், சொல்லலாம். எங்கே நான் சொன்னால் நீ ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணணும், நீ எடக்கு முடக்கா பேசுவ, அதனால இப்போதைக்கு வேணாம்.
சரி, அப்புறம் பொண்ணெல்லாம் பார்த்தாச்சா? கல்யாணம்லாம் எப்போ? தேதியெல்லாம் குடிச்சிட்டு வந்துருப்பீங்களே, ட்ரீட் வைக்கலையா எல்லாருக்கும்?
ஆமாம், உனக்கு எப்படி விஷயம் தெரியும்? யார்ட்டையுமே நான் சொல்லாமல் போல, சீக்கிரட்டாக தானே போனேன். பொண்ணு சூப்பராக அழகாக இருப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பொண்ணை பார்த்தோன்னே ஓகே சொல்லிட்டேன். முன்னெல்லாம் வேணாம் வேணாந்தே நினச்சி என்னத்த பண்ணணும், பொண்ணை பார்த்தோன்னே அவள் பண்ணுனா அவளை தான்டா பண்ணணும், வேறு யாரையும் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சுன்னா பார்த்துக்கவே.
சரி
என்ன சரின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிட்ட. பொண்ணை பற்றி கேளு, அவ்வளோ அழகாக இருப்பா. ஃபோட்டோ காமிக்கிற பாரு, உனக்கு ஃபோனை வாங்கி வச்சுட்டு வந்துட்டேனே, ஃபோட்டோ உனக்கு காமிக்கிற பாரு, அவ்வளோ அழகு, சுண்டுனா ரத்தம் வரும்.
சரி, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு.
அட இருப்பவி, நான் பேசிக்கிட்டு இருக்கல, பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாதியில் போனால் எனக்கு கோவம் வரும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, கடிச்சு வச்சிருக்கேன் பார்த்துக்க.
என்னது கடிச்சு வச்சுக்கியா?
இல்லை பவி, சும்மா ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரீத்திட்ட கூட கேட்டேன், ஓகேன்னு சொல்லிட்டா. அண்ணியா வர்றதுக்கு உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா.
ஓ, பிரீத்திக்கு எல்லாருக்கும் தெரியுமா? அந்த அளவுக்கு வந்துருச்சா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்கல்ல, அண்ணன் தங்கச்சி இல்லைனா ஒன்றா தானே இருப்பீங்க?
பின்ன இருக்காதா பவி?
சரிங்க, நீங்கள் யாரையோ கல்யாணம் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் அழகான பொண்ணாக பண்ணாலும் சரி, அழகு இல்லாத பொண்ணாக பண்ணாலும் சரி, நான் என்ன ஒன்று பண்ணி சொன்னீங்கன்னா கல்யாணத்துக்கு வருவேன். சொல்லலையா அதுவும் வரமாட்டேன்.
ஒன்று சொல்லாமல் கல்யாணம் பண்ணுவேனா செல்ல குட்டி. அம்மா ட்ரெஸ்லாம் புதுசு புதுசாக சூப்பராக கலக்குற, எந்த ட்ரெஸ் போட்டாலும் உனக்கு சூப்பராக இருக்குது.
இருக்கும் இருக்கும் இருக்காது, ஏதோ எடுத்து வச்சதை போடுறேன். நீங்கள் எப்படியோ ஒரு சேரீ எடுத்து வந்துட்டு மறு வேலை பார்த்துட்டே இல்லை.
ஆமாம் பவி, மறந்துட்டேன் பார்த்தியா. சரி, சுத்தமாக ஞாபகமே இல்லை எனக்கு. இன்னொரு நாள் போவோம், ரெண்டு பேரும் போவோம்.
இனிமே அதுக்குங்க எனக்கு எடுத்து கொடுக்க போறியே? உங்கள் ஆளுக்கு எடுத்து கொடுங்க, வாங்க வருங்கால மனைவிக்கு எடுத்து கொடுங்க. நம்பர்லாம் வாங்கிட்டு வந்துருப்பீங்களே, போங்க போய் கடலை போடுங்க. இனிமேல் உங்களுக்கு அதானே வேலை, எப்போ ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸின்னு வரும்.
ஃபோனில் கடலை போட்டு என்னமா பண்ணுறது, நேரில் கடலை போடுறதுக்கு ஆள் வேணாம், அதனால தான் நான் உன்னை வச்சுருக்கேன்.
ஹலோ மிஸ்டர், நான் ஒன்றும் அந்த மாதிரி பொண்ணு இல்லை, அதுக்கு வேணால் வேறு ஆளை பார்த்துக்குங்க.
அதெல்லாம் முடியாது செல்லம், எனக்கு நீ தான் வேணும்.
என்னது நான் தான் வேணுமா?
உன் புத்தி எங்கே போகுது பத்தியா? நான் அந்த அர்த்தத்தை சொல்ல, எனக்கு இங்கே கடலை போடுறதுக்கு நீ தான் வேணும்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமாம் செல்லம்.
நீ செல்லம்லாம் கூப்பிட வச்சுக்கிறாதீங்க. பவின் தான் எங்கள் அம்மா அளவோட பேர் வச்சிருக்காங்கல்ல, பவித்ரானே கூப்பிடுங்க.
வேணும்னா நீ நீ செல்லம் டார்லிங் அப்படின்னு கூப்பிடு. நான் என்ன வேணாம் நான் சொல்கிறேன், வேணா கூப்பிட்டுக்கவே. நான் அப்படி தான் கூப்பிடுவேன், நீ அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன் வாய் அப்படி தான் கூப்பிடுவேன். டேய் மச்சான், கூட ஒரு ஜீவனை கூட்டிகிட்டு வந்தியே, நீ வாட்டுக்கு எனக்கென்னு உன் ஆளை பார்த்தோன்னு வந்துட்ட.
வாடா மச்சான், சிவ பூஜையில் கரடி புகுத்துற மாதிரி தான்டா புகுவேன். நிம்மதியாக பேச முடியாத உன்ட்ட. ஒரு நாள் பேசலை பார்க்கலன்னு தனியாக பேசலான்னு தான் வந்துருவாடா. உன்னை கூட கூட்டிகிட்டு வந்ததே தப்பாக போச்சு. அட பாவி, அப்படி தனியாக ரொமான்ஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறாள், என்ன எதுக்குற கூட கூட்டிகிட்டு வர? கேளுங்க சிஸ்டர், இவனை இவனை நீங்கள் தான் கேட்கணும்.
நான் எதுக்கு அவங்கள கேட்க போறேன்? நான் கேட்க முடியாது. ஒன்றும் ரொமான்ஸ் பண்ணவில்லை, சும்மா பார்க்கலான்னு இந்த பக்கம் வந்தாங்களாம்.
ஆனால் ரெண்டு பேரும் நல்லா நடிக்கிறீடா. எங்கிட்ட இருந்தே நடிக்கிறது கற்றுக்கிறீங்களே, எனக்கும் தெரியாமல் தானே கரெக்ட் பண்ண முடியாமல் திரிகிறேனா. மச்சான் ரொம்ப ஓவராக பண்ணாத. போடா போடா, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுற அலம்பல் தாங்க முடியலை எனக்கு. சிஸ்டர், நேற்று பூரா பிரவீனை காணம் காணம் தேடினியே, இன்னைக்கு கமுக்கமாக இங்கிட்டு வந்துட்டியே. உங்களை காலையிலேருந்து நானும் கூட பார்க்கல, இருந்த இடம் தெரியாமல் இருந்துட்டு கமுக்கமாக இங்கிட்டு வந்துட்டியே. டேய் மச்சான், அவன் என்னை தேடினால கேட்டால் இல்லை இல்லைங்கிறாடா. ஆமாம் மச்சான், தேடிட்டு ரொம்ப சோகமாக இருந்தாங்க தெரியுமா? பாத்தியாடா, இந்த பொண்ணுங்க மனசை புரிஞ்சிக்கவே முடியாதுடா. உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவாளுங்க.
இங்கே பாருங்கண்ணா, அவ இவன் பேசுகிற வேலை வச்சுக்க கூடாது. எனக்கு தான் பவித்ரான் பேர் வச்சிருக்காங்கல்ல, பவித்ரான் பேர் சொல்லி கூப்பிட சொல்லுங்க. அவ இவன் என்னை கூப்பிடாங்க, அதையும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கல்ல, அவளை போய் கூப்பிட சொல்லுங்க.
ஓ தங்கச்சி, நீ அப்படி வரியாமா?
ஆமாம், இனிமேல் என்னை பேர் சொல்லலாம் கூப்பிடக்கூடாது. அதே பொண்ணு பார்த்து கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, பிறகு என்கிட்ட பேசுகிறாங்க.
ஏண்டா நீ பொண்ணு பார்க்க போகிறாள், தங்கச்சிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும்ல. தங்கச்சி ஓகே சொல்லியிருந்தானே நீ கல்யாணம் பண்ணணும், கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். நீ வாட்டுக்கு சும்மா சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு வந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து தங்கச்சிட்ட சொன்னால் தங்கச்சி கோவம் வராதா என்ன தங்கச்சி?
போங்க நாங்கிட்டு உங்கள்கிட்ட சொன்னேன் பாருங்க, நீங்கள் சுத்தே வேஸ்ட்டு, ஒன்றுக்கும் உதவாதாரு. நீங்கள் எப்படி இருப்பீங்க? அவங்க ஃப்ரெண்டு தானே, அவங்கள மாதிரியே தானே இருப்பி. ஆளை விடுங்க சாமி.
ஏ பவி, அவன் சும்மா ஏதோ விளையாட்டுக்கு ஓட்டுறேன், நான் ஒன்றும் பொண்ணுலாம் பார்க்க போல.
நீங்கள் பொண்ணு தான் பார்க்க போனேன்னு தெரியும், அது அந்த ஆஃபீஸ்க்கே தெரியும். நீங்கள் ஒன்றும் சும்மா அந்த மலுப்புற வேலைலாம் வச்சுக்காதீங்க. நான் ஒன்றும் உங்கள் மேலே கோவப்படல. நான் என்ன கோவப்படுறதுக்கு உங்கள் லவ்வரா?
என்ன பவி இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்ட? அப்போ நீ என் லவ்வர் இல்லையா? மனசில் உனக்காக ஒரு கோட்டையே கட்டி வச்சிருக்கேன், அந்த கோட்டையை இப்படியா சுக்குநூறாக்குவ?
ஆஹா, ஆயிரத்தெட்டு கோட்டை வச்சிருப்பீங்க. நான் எத்தனை ஆதாலும் யாருக்கு தெரியும், எல்லாத்தையும் சுக்குநூறு ஆக்கிட்டு தானே போயிட்டியே.
இங்கே பாரு பவி, இந்த பிரவீனை பற்றி நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க. என் லைஃப்பில் நீ மட்டும்தான், நீ மட்டும்தான், அது எப்போவுமே நீ மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், போய் பொண்ணு பார்த்துட்டு மிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நீ மட்டும்தான் நீ மட்டும்தான் சொன்னால் நம்பிடுவாங்க. போவீங்களாங்கிட்டு அண்ணா நான் போகிறேன், அங்கே பிரீத்தி வேற தனியாக இருப்பேன்.
சரிம்மா போம்மா போம்மா, அப்படியே என் ஆளை பார்த்தா என்ன கொஞ்சம் சிரித்து பேச சொல்லுமா.
யார் புவியா? எங்கள்கிட்டே சிரிச்சு பேச மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட பேசுவாங்க?
அது என்னமோ வாஸ்தவம் தான்.
தெரிஞ்சா சரி, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வைங்க. சும்மா என்னை சும்மா வம்பிழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் உண்டு என் வேலை உண்டு தான் இருக்கேன்.
டேய் மச்சான், என்னடா தங்கச்சி ரொம்ப கோவமாக இருக்கா போல, என்னடா நிஜமாவே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டியா? அட ஏன்டா நீ வேற, சும்மா அவளை வெறுப்பேத்துறக்கா சொல்றேன், அதில் அவள் கோச்சிட்டு போறா. நீ வேற, நான் பொண்ணே பார்க்க போலடா, எங்கள் அம்மா முடியலன்னு சொல்லிட்டு என்னை பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு ரெடி பண்ணது. அம்மா நான் பொண்ணு பார்க்க போனது யாருக்குமே தெரியாது, எப்படிடா தெரியும்? என் தங்கச்சி பார்த்த வேலை தானே. ஆமாம், உன் கூட பிறந்த ஆளுதே. அவளை போய் ஒன்று வச்சுக்கிறேன்டா, இவன் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போற, நான் எங்கிட்டு தான்டா போய் முட்டி மோதுறது? மச்சான், நேற்று நீ வரலன்னு மூஞ்சி ஒரு மாதிரி போச்சுடா. ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்த்தாடா, பாவம் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. போகிற ஆள் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போகக்கூடாதாடா? இல்லைடா, அம்மா முடியல வேகமாக கிளம்பி வானா, அவசரத்தில் போனானா சொல்லிட்டு போகலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் நம்ம சொல்லாமல் போனால் என்ன பண்ணுறா, நம்மளை தேடுறாளா இல்லையா அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தேன். நான் நினச்ச மாதிரியே தேடுறாடா. அவன் மனசில் இருக்குது கொஞ்சம், இருந்தாலும் வெளியில் காமிக்க மாட்டேங்கிறா. வர வைப்போம்.
நீங்களாம் நல்லா ஜாலியாக இருக்கீடா, நான் மட்டும் பாரு. இங்கே பாரு, அவன் என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறா. எப்படி பேச வைக்கிறேன்னு கூட தெரியல. சிரிச்சே நான் பார்த்தது இல்லைடா. இவளெல்லாம் எப்படிடா கரெக்ட் பண்ணி நான் குடும்பம் நடத்த போகிறேன்? ஆட விடு மச்சான், ஃபீல் பண்ணாதடா. நமக்கு என்ன கிடைக்கணும் இருக்கோ அதான் கிடைக்கும். சரி வாடா, இவள்கிட்ட பேசி பேசி நம்மளை மண்டையை காய வச்சுட்டா. போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்தாலும் தேவையில்ல. உனக்கு என்ன மச்சான், டீ குடி மச்சான். எனக்கு தான் பொழப்புன்னு ஆறி போய் கிடக்கு. நல்லா சிகப்பாக இருக்கும் உனக்கு பொண்ணுங்கெல்லாம் கரெக்டாக. நான் பாரு பிளாக்காக இருக்கும், யாருக்குமே நீ பிடிக்க மாட்டேங்குது. டேய், உன்னைய பற்றி உனக்கே தெரியலையாடா? நீ பிளாக் பியூட்டிடா. எத்தனை பேருக்கு உன்னைய பிடிக்கும்? எத்தனை பொண்ணுங்க நம்ம நம்ம ஆஃபீஸில் உன் பின்னாடி திருறாங்கன்னு சுற்றி பாரு. நீ எப்போ பார்த்தாலும் புவி புவினே தெரிஞ்சீன்னா உனக்கு எப்படி தெரியும்? நீ என்னை விடலாம் அழகண்டா, பிளாக் பியூட்டிடா. உன்னை நிறைய பேருக்கு பிடிக்கும்டா. வேணா கேட்டு பாரு எல்லாட்டையும். என்ன மச்சான் சொல்கிற? அப்படியா? இவ்வளோ நாள் புவி பின்னாடி தெரிஞ்சு தெரிஞ்சு நம்ம பின்னாடி யார் திருறானே தெரியாமல் போச்சு. சரி வா மச்சான், போய் டீ குடிச்சிட்டு வரலாம். வாடா வாடா, இன்னைக்கு நான் உனக்கு கூல்ட்ரிங்க்ஸே வாங்கி தரேன், வாடா.